வேளா வேளைக்கு சாப்பாடும் விதவிதமான புடவையும் இருந்தா போதுமா? ஒரு பொண்ணுக்கு தேவை என்ன?
கண்ணுக்கு அழகா கட்டழகனா ஒரு காதலன் தேவை. ஐயோ பாப்பா, நீ ரொம்ப அவசரப்பட்டு அந்த கணவனுக்கு கழுத்தை நீட்டிட்ட. விதவைகள் மறுமணம் மாதிரி வயசானவங்களை கட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுற ஒன்ன மாதிரி பெண்களுக்கு வாழ்வு கொடுக்கறதுல தப்பே கிடையாது. இது எவ்வளவு பெரிய தியாகம் தெரியுமோ? என்ன மாதிரி பசங்க சத்தியமா வாழ்வு கொடுப்பாங்க. பாரு, நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்படாத.
அப்பனே வாழ்க என்று சொல்லும் வாரியார் அவர்களும் ஐயாவே என்று சொல்லும் அடியேனும் இரண்டு பேர்களும் இரண்டு தண்டவாளங்களாக இந்த நாட்டிலே உள்ளோம். ஆனால் இரண்டு தண்டவாளம் ஒன்றாக சேர்ந்து விடாது. அதை போல் நீங்கள்.
ரகு, கிழம் கையில எக்கச்சக்க பணம் வச்சிருக்கு. என்னைக்கு எந்த கோயில்ல எந்த மண்டபத்துல மண்டைய போடுமோ? அதுக்கப்புறம் நீதான்
மண்டைய போடுறதா?
ஏன் என்னாச்சு?
யாராவது பாத்துருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பயப்படுற? பொம்பளை மனசு வச்சா எப்படியும் சமாளிப்பா. ரகு, உம்
எனக்கு தெரியும். உனக்கு என் மேல எவ்வளவு பிரியம் இருக்கும்னு எனக்கு இப்பத்தான் தெரியும். ஆமா, உன் வீட்டுக்காரன் எங்க?
அதுவா, அது எந்த கோயில்ல எந்த கந்தரை கட்டி அழுவுதோ?
கார்த்திகேயா, உங்கள் பக்தன் ஞானானந்தன் உங்களையே நம்பி இங்கு ஆலயமே கதி என்றிருக்கிறான். ஆனால் அங்கே அவன் மனைவியோ?
தேவியர் இருவரோடும் நீர் மட்டும் இங்கேயே இருந்து விட்டீர்களே, எப்படி muruga?
தெரியும், அவன்தான் என்னை வேலைக்காரன் என்று சொல்லிவிட்டானே. வேலை கையில் வைத்திருக்கும் இந்த வேலைக்காரன் வேலைக்காரன் அவதாரம் எடுத்து என் வேலையை செய்யத்தான் போகிறேன்.
நீ இப்படியா சொல்றது?
எனக்கு தெரியாதா? எவ்வளவு கதவை தட்டுறா தட்டுறா,
ஐயோ, அந்த கிழ வந்துருச்சு போல இருக்கே. நீ எங்கேயா போய் ஒளிஞ்சுக்கே.
எங்க போய் ஒளியுவேன்? ஐயோ, எனக்கு எந்த இடம் தெரியும்? மெத்த மெத்த.
ஐயோ,
கும்பிடுறேனுங்க.
யார் நீ?
ஐயாவுக்கு வேலைக்காரன்.
ஐயாவுக்கு வேலைக்காரனா? எனக்கு தெரியாம உன்னை எப்ப சேர்த்தாரு, எப்படி சேர்ந்த?
எப்ப என்ன முத முதல்ல பார்த்தாரோ அப்பவே எங்க கூட சேர்ந்துட்டாரு. சேர்த்துட்டாரு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்ல.
உன் பேர் என்ன?
மலையாண்டின்னு பேரு. மாயாண்டி, பழனியாண்டி, குகன், ஆறுமுகம், ஆண்டி இப்படி எல்லாம் தோணுபடி கும்பிடுவாங்க, கூப்பிடுவாங்க.
என்ன விஷயம்?
ஐயா அனுப்பிச்சாரு, இந்த பணத்தை தர சொன்னாருங்க. நல்லா இருக்காங்களா என்னன்னு பாத்துக்கடா அப்படின்னாருங்க.
ஏன்பா அவர் எப்படிப்பா இருக்காரு?
<laughs> நான் இருக்க பயமேன், நல்லாவே பாத்துக்கிறேங்க.
அவர் இல்லாம எனக்கு தூக்கமும் இல்ல, வெறும் துக்கம்தான் இருக்கு.
அம்மா, ஐயா மெத்தையில மூட்டை பூச்சி அடைஞ்சிருக்கும், எடுத்து வெயில்ல போட்டு உள்ள வைடான்னாரு.
என்னப்பா மெத்தையா?
ஆ
ஐயா இல்லாத நேரத்துல இங்க மெத்தைக்கு என்னப்பா வேலை? நானே வெயில்ல போடுறேன், நீ போப்பா.
<laughs> அம்மா, அவரோட ஆணைக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யற வேலைக்கார மெத்த எங்க இருக்கு? ஆஹா, ஐயோ ஐயோ ஐயோ, இனிமே அந்த பக்கம் வரமாட்டேன், சத்தியமா இனிமே அந்த பக்கம் வரமாட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, என்ன காப்பாத்து muruga, என்ன காப்பாத்து muruga, என்ன காப்பாத்து.
காட்சி தந்தனர் கண்ணுக்கு என்னிடம் உண்மை கண்டேனே, இப்போது உலகை கண்டேனே. சொல்லுங்க.
உன்னை கண்டேனே, இப்போது உலகை கண்டேனே. கந்தன் வந்தானே, சிங்கார வேலன் வந்தானே.
அப்படியே கந்தன் வந்தானே சிங்கார.
ஒண்ணு வேணாம், கோழி முட்டையை எடுத்துக்கோ. அதுல உள்ள மஞ்சளும் வெள்ளையும் யாரா உண்டாக்குனது? யாருக்கு தெரியும்? உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? கோழிக்கு தெரியுமா? அதுதான் எவனுக்கோ தெரிகிறது. அதுதான் அவன். நமக்கு என்ன தெரியும்? நாம ரொம்ப கெட்டவர்களாக மாறிட்டோம். ஒண்ணு வேணா, ஒரு புல் தரை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல மாடுகள் மேயுது, மாடுகள் புல்லை தின்னது, மாடுகள் தின்ன தின்ன அங்கே புல்கள் வளருது, அனுமதிப்பதில்லை. ஆனால் மனிதன் ஒருவன் நடப்பானேயானால் அந்த புல்களெல்லாம் மாண்டு போகிறது, பாதையாகிறது. ஏன்? எப்படி மனிதனுக்கு ஏன் அவ்வளவு கெட்டவன் என்ற பெயரா?
மனிதன் போன இடமெல்லாம் இப்படி வெந்து போகுது. இதையெல்லாம் யோசித்து பாருங்கள். அவன் மானிஷன், அவன் மானிஷன்.
ரகு, ஏன் இப்பெல்லாம் வீட்டுக்கு வரதே இல்ல? அவர் ஊர்ல இருந்து வரல தெரியுமா?
ஐயோ, மெத்தல என்ன கட்டிக்கிட்ட அதை எப்படியோ தெரிஞ்ச அந்த வேலைக்கார பையன் என்ன பொட்டு பொட்டு அடிச்சான்.
எனக்காக எந்த தியாகம்னா செய்வேன்னு சொன்னீங்க.
தியாகம் செய்யறேன்னு தான் சொன்னேன், உதவாங்கன்னு சொன்னோம்.
அப்புறமா வா.
ஐயோ
அடடே ஞானானந்தையா, என்ன விபூதியா கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஏ ஊதியெல்லாம் அவ்வளவு கேவலமா? ஊதிய பத்தி உனக்கு என்னடா தெரியும்? பூசிக்கிட்டு இருக்கியே தவிர அதோட தத்துவம் தெரியுமா? உடலை கடைசியில எங்க வைக்கணும்?
தொடலே இல்ல,
சொடலை. கடைசியில என்ன ஆகுது?
சமலாகுது.
சாம்பல் ஆகுது. அந்த சாம்பலே இந்த நெத்தியில அடிக்கடி பூசிக்கிட்டு இருந்தாதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறிவு வந்துகிட்டே இருக்கு, வேற ஒண்ணு இல்லை.
ஆமா, கந்தன் உனக்கு என்ன குறை வச்சிருக்கான்? அனுபவிக்கிறத விட்டு.
அனுபவிக்கிறத பத்தி எங்கிட்ட பேசுறேன் மட. நான் அனுபவிக்காததாடா இந்த நாட்டிலே. டே இம்பாலாவில வைக்க போற ஏத்தனவன் நான் ஒருத்தன் தானடா இந்த நாட்டிலே. அந்த புறத்திலையும் விளையாண்டு இருக்கிற நிறைய, இப்போ கந்தபுரத்திலையும் உட்கார்ந்துகிட்டு ஆனந்தமா இருக்கிறேன்டா அப்பா.
அது சரி, இந்த வயசான காலத்துல ஒரு சின்ன பொண்ணை கட்டிக்கிட்டியே, அத யாரு பாத்துக்குவா?
நாயே, சின்ன பொண்ண கட்டா என்னடா, அங்கேயே நான் காவலுக்கு இருக்கணுமா? அப்புறம் என் வேலைக்காரனுக்கு என்ன வேலை? அவன் பாத்துக்குவான்டா.
இன்னும் உனக்கு அந்த வாய்க்குள் படங்களையே என் murugan உனக்கு வேலைக்காரனா?
டேய், வேலை கையில் வைத்துக் கொண்டிருப்பவன் வேலைக்கு சொந்தக்காரன், அவன் வேலைக்காரனடா. உனக்கு என்னடா தெரியும்? நான் ஏதோ கோவில்ல நிம்மதியா இருக்கிறேன். இந்தா தேங்காய் தின்னுகிட்டே நட போ. இங்க வேணாம், அங்க போ.
பாப்பா, நீயும் என்ன அடிக்கடி கூப்பிடுற, விடவும் மாட்டேங்கிற. எனக்கு என்னமோ பயமா இருக்குது பாப்பா.
கட்டின புருஷன் தான் எனக்கு சரியா இல்ல. காதலனாவது என் மனசு புரிஞ்சுக்குவான்னு நினைச்சேன். அட muruga, என் நிலைமைய பாத்தியாடா? ஏ ரகு, நீ கேட்கும் போதெல்லாம் உனக்கு நான் பணம் கொடுக்கல?
வாஸ்தவம், கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுத்திருக்க, என்ன பண்றது? அதாத நீ அழுதுனா என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? இங்க வா, இங்க வா. ஏன் ஏன்
நான் போய் கதவை சாத்திட்டு வர்றேன்.
சீக்கிரம் கதவை சாத்திட்டு ஓடி வா, ஓடி வா. ஐயோ ஐயோ,
நீயா?
பின்ன பேயா? ஐயா வராரு, வீட்டுக்கு போய் வெந்நீர் போட்டு போயிடா, வந்து தலைமுழுகணும்னாரு.
ரகு, ரகு எப்படி தப்பிச்சு போனாரு? எப்படியோ போட்டோம், நல்ல வேளை நான் தப்பிச்சேன்பா.
தாங்க முடியல, தாங்க முடியல. ஐயோ, யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. தண்ணியில வெந்துட்டு போயிட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, கொதிக்குது. ஐயோ
muruga, ஏன் பத்து நாள்ல இழைச்சி போயிட்டேன்?
என் பொண்டாட்டி உனக்கு பிரசாதம் கொடுக்கலையா? அவ உத்தமி ஆச்சேடா. வாழ மட்ட வச்சா எரியுது, உனக்கு துரோகம் பண்ண மாட்டாளே muruga.
ஐயா, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
என்ன சம்பாதிக்கிறது?
ஏதோ ஒரு வேளை என் அப்பனுக்கு பிரசாதம் கொடுக்காம போயிட்டேன், இதுல போய் மன்னிக்கிறதா?
இல்லைங்க, உங்களுக்கு துரோகம் பண்ண நினைச்சேனே.
துரோகம் கேட்டடி துரோகம். பத்தே நாள் பிரிஞ்சிருந்த, நீயும் தம் புடிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருந்த, நான் எங்கேயாவது போயிட்டேன்னு.
ஐயோ இல்லைங்க, இல்லைங்க, புருஷன் இருக்கிறப்போ பிற புருஷனோட தப்பு நடக்கலைங்க, தப்பு நடக்கலைங்க.
வேற என்ன
நீங்க அனுப்பிச்ச வேலைக்கார தப்பு நடக்காம தடுத்துட்டான்.
வேலைக்காரனா?
ஆமாங்க, ஆமா,
நான் இட்ட வேலைக்காரனா? எதடி வேலைக்காரு?
மலையில இருந்து வர பேரு மலையாண்டின்னு சொன்னானே.
மலையில இருந்து வர்றேன்னு நான் சொன்னா.
ஆமாங்க.
ஆஹா, என் muruga.